வணக்கம், நான் உங்கள் மெட்ராஸ்காரன் இளங்கோவன் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி எழும்பூரில் இருக்கிற நீலம் புக் இடத்துல இருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி ஒரு நீலம் பண்பாட்டு மையம் ஏற்பாடு செய்துள்ள தலித் அச்சு பண்பாட்டு கண்காட்சி ஏற்பாடு செஞ்சு அது நடந்துகிட்ருக்கு, நடந்து முடிஞ்சிச்சு. அங்கு கிட்டத்தட்ட 1919ஆம் வருஷம் அயோத்திதாச பண்டிதர் அவர் எழுதிய புத்தகம், அவர் எழுதிய தகவல்கள் எல்லாத்தையும் அச்சு இட்டு ஒரு புத்தகமாக பதிவு பண்ணி கேஜிஎஃப்பில் திரு சித்தார்த் தர்மராஜ் ராஜரத்தினம் அவர்களால் கேஜிஎஃப்பில் தொடங்கப்பட்ட சித்தார்த் அச்சகம், சித்தார்த் புத்தகம். இந்த இடம் வந்து கேஜிஎஃப்பில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 1919 தொடங்கப்பட்டிருக்கு. அங்கே தொடங்கப்பட்டு நமது பாட்டன் அயோத்திதாச பண்டிதர் அவர்களின் புத்தகங்கள் அச்சிட்டு, மறுபதிப்பு அச்சிட்டு இங்கு வெளியிடப்பட்ட அதை மீண்டும் மீட்டு உருவாக்கும் நீலம் பண்பாட்டு மையம் அதை செஞ்சுருக்காங்க. அந்த கண்காட்சி இன்னும் நீலம் புத்தகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டு இன்னும் இங்கே இருக்குது. முடிஞ்சவங்க வந்து இந்த பண்பாட்டு நிகழ்வை, அரசியல் நிகழ்வை, வரலாற்றின் உள்ள உண்மைகளை வந்து தெரிஞ்சுக்கலாம். இங்கு இன்னும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. பக்கத்தில் இருக்கவங்க வந்து புத்தகமும் வாங்கலாம். இந்த உண்மை அரிய பதிவுகளை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டும் போகலாம். உங்களுக்காக இந்த நீல புத்தகம் இருக்குது. வாங்க, படிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். Thank you.